ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். நேற்று நம்மளுடைய பௌர்ணமி பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். சிறப்பான அன்னதானத்தோட பாபாவுக்கு உதி பூஜையே நடந்தது. நேற்று லைவில் பார்த்தவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த பூஜையில் உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நாம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். இனி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் அப்பாவுக்கு உதி பூஜையோட சிறப்பான பூஜைகள் நடைபெறும். பௌர்ணமி தினம் துவாரகமாயில சிறப்பாக கொண்டாட போகிறோம். மூன்று நாள் மூணு நாலு நாள் கூட ஆயிடுச்சு. உடல் நலம் கொஞ்சம் சோர்வு, உடல் நலம் பாதிக்கப்பட்டது. ஏன்னா மனுஷனோட உடம்பு எப்பயுமே இயற்கையோட சண்டை போட்டுன்னு தானே இருக்கும். மழையில் நனைஞ்சது, பனி நனைஞ்சது, இப்படி ஏராளமான சூழ்நிலைகளிலும் இந்த பூஜைகள் எந்த தடையும் இல்லாமல் நடத்தி கொடுத்துட்டார் அப்பா. அப்பாவுக்கு அதனால் பெரிய நன்றியை சொல்லலாம் சாய்ராம். நான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் உங்களோட பேசணும். நிறைய விஷயங்கள் இந்த நாலு நாளில் நான் அனுபவப்பட்டுட்டேன். அந்த அனுபவங்களாம் உங்களுக்கு அப்புறமா பேசலாம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள். நம்மளுடைய பாபாவுக்கு அன்னதானம் செய்யும் போது அவங்க பாயாஜி பாயா இருப்பாங்க. துவாரகமாய அவங்க பாதுகாக்கிறதுல ராதாகிருஷ்ண மாயா இருப்பாங்க. அது யாருன்னு உங்களுக்கு புரி புரிஞ்சிருக்கும். அப்பாவுக்கு அன்னதானம் செய்யும்போது பாயாஜி பாய், துவாரகமாயை சுத்தப்படுத்தி அப்பா எல்லாம் ரெடி பண்ணும்போது அவங்க ராதாகிருஷ்ண மாயா இருப்பாங்க. நம்ம துவாரகமாயில் இருக்கிற என்னுடைய மனைவி, என்னை விட பாபா கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க அவங்க தான். ஏன்னா நான் வந்து பேசிட்டு போகிறதோட சரி, அவங்க பாபாவை குளிப்பாட்டுறதுலேருந்து, ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து, இது துடைக்கிறதுலேருந்து, அன்னதானம் செய்கிறதுலேருந்து எல்லா வேலைகளும், அன்னதானம் போடுறது கூட அவங்க தான். ஏன்னா குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து போடுவாங்க. சகல வேலைகளும் அவங்க தான் செய்வாங்க. அந்த சகோதரிக்கு இன்றைக்கி பிறந்தநாள். அப்பா நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் சந்தோஷமாக வாழணும். அவங்க பொதுவாக பிறந்த நாள் எப்பயுமே கொண்டாட மாட்டாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய மனநிலையிலையும் இல்லை. இருந்தாலும் நம்மளுடைய வேண்டுதல் என்னென்னா, அவங்களுக்கு மன தைரியத்தையும் மன சந்தோஷத்தையும் கொடுத்து அவங்க நோய் நொடி இல்லாமல் பாபாவுக்கு சேவை செய்ய வேணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னா, அவங்க ஒரு மனைவியாக சிறந்த உதாரணமாக இருக்கிறாங்க. நான் சிறந்த கணவனாக இருக்கிறேனான்னு எனக்கு பல நேரங்கள் எனக்கு சந்தேகம். ஆனால் சிறந்த மனைவியாக இருந்திருக்கிறாங்க. காரணம் என்னென்னா சார், இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் ஒரு கணவன்கிட்ட ஏதாவது ஒன்று எதிர்பார்ப்போம். ஆனால் எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல், உண்மையிலே சொல்கிறேன், எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் எனக்கு அதை வாங்கி கொடுங்க, எனக்கு இந்த புடவை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இது வரைக்கும் என்னை எந்த எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. இது நான் கல்யாணம் ஆன புதுசுலேருந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன் கல்யாணம் ஆகி. எந்த தொந்தரவும் பண்ணதில்லை. நகை, பணம், பொருள் இது மேலே அளவே அந்த பற்று இல்லாமல் இருப்பாங்க. வேணான்னுவாங்க. நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கும் போதும் சந்தோஷமாக இருந்தாங்க. நான் முப்பதாயிரம் சம்பாதிக்கும் போதும் சந்தோஷமாக இருந்தாங்க. நான் வேலையை விடும் போதும் சந்தோஷமாக இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தாங்க. ஐயோ ஒரு வேலையை விட்றாரே, நம்ம குடும்பம் என்ன ஆகும், நம்ம பசங்க இருக்கே என்ன ஆகும்னு ஒரு கேள்வி கேட்கல நான் வேலையை விட்டு நிற்கும் போது. அதேமாதிரி கோயில் கட்ட போகிறோன்னும் போது முதல் ஆளாக நின்னாங்க. எல்லா வேலைகளும் கூட இருந்து சிறந்த மனைவி அளவுக்கு அவங்க புகழ் பெ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சிறந்த கணவனாக சில நேரங்களில் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வெறும் மனைவியாக மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் மாமா எங்கள் அப்பாவுக்கும் நல்ல மருமகளாக இருந்த மகளாக இருந்தாங்க. இப்படி எல்லாருக்கும் அனுசரியாக இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள்னும் போது அவங்க மனசில் பல வேதனைகள் வலிகள் இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து கடவுளுக்காக அவங்க சேவை செய்யும் போது நீங்களும் வாழ்த்துங்க. அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவங்களுக்கு மன தைரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து அப்பாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு நிறைய கிடைக்கணும்னு வேண்டிக்க. அப்பாவுக்கு இன்னும் பல நூற்றாண்டு அவங்க சேவை செய்யணும். அப்பா அந்த சேவையில் அவங்களுக்கு சகல செல்வங்களையும் கொடுத்து சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அவர்களுக்கு நல்ல கணவனாக இருப்பதற்கு முயற்சி செஞ்சுருக்கிறேன், முயற்சி செய்வேன் இன்னமும். அப்பா எனக்கும், ஏன்னா அந்த உடம்பு சரியில்லாதவங்க செய்கிறாங்க, உடம்பு சரியில்லாதவங்களோட கூட இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ம வலி வேதனை அதிகமாக இருக்கும். நம்ம ஆஸ்பத்திரியில் பெட்டில் படுத்துறதுக்கு தெரியாது, ஆனால் கூட அவங்க தூங்காமல் அவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுக்குறாங்கள்ல, அவங்க தான் உண்மையிலே பெரிய கிரேட்டுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா அவங்களுக்கு எந்த உடம்பு வலியும் இல்லை, ஆனால் ஆஸ்பத்திரியில் கூட இருக்கு. அந்த மாதிரி தான் எனக்கு இந்த மூன்று நாளாக என்னை பா பாதுகாத்து அந்த வலி வேதனையில் வெளியே கொண்டு வந்தாங்க. அது அப்பாவுக்கும் கொடான கோடி நன்றிகள். சீக்கிரமாக குணப்படுத்தி கொடுத்துட்டாரு. இப்போ பரிபூர்ணமாக குணமடைஞ்சிட்டேன். இந்த மூன்று நாட்கள் நம்மளுடைய நிறைய விஷயங்கள் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாழ்த்துங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.